ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல விவசாயி வேலுவுக்கு கிடைச்ச அதிசய விதையை பத்தின கதையை தான் பார்க்க போறோம். ஒரு கிராமத்துல சூரியன் உதிக்கிற நேரத்துல வேலுங்கிற விவசாயி ஜாலியா பாட்டு பாடிக்கிட்டே அவரோட தோட்டத்துல நிறைய புது விதைகளை முளைக்க போட்டுட்டு இருந்தாரு. அதுல ஒரு விதை மட்டும், வேலு அண்ணா, என்னை நீங்க நல்லா பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பரிசு தருவேன்னு சொல்லிச்சு. இதை கேட்ட வேலு, என்னடா இது, இந்த விதை பேசுதேன்னு ஆச்சரியமாகி, அட நீ பேசுறியே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உன்னை நான் நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதை மண்ணுக்குள்ள புதைச்சி டெய்லியும் அதுக்கு சரியா தண்ணி ஊத்தி வளர்த்தாரு. அந்த விதையும் ஒரு செடியா வளர்ந்துச்சு. டெய்லியும் வேலு அதை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த செடியிலிருந்து பச்சை கலர்ல, சிகப்பு கலர்ல, அப்புறம் சாக்லேட் பீன்ஸும் காய்ச்சி தொங்கிச்சு. அதை பார்த்த வேலு, அடடா, இது என்ன மாயமா இருக்கு, என் தோட்டத்துல வகை வகையா பீன்ஸ் காய்ச்சிருக்கேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். நீங்க என்ன அன்பா பார்த்துக்கிட்டதுக்காகத்தான் உங்களுக்கு இந்த சாக்லேட் பீன்ஸை கிஃப்டா கொடுத்துருக்கேன்னு அந்த செடி சொல்லுச்சு. வேலுவோட தோட்டத்துல இருந்த அதிசய பீன்ஸ் செடியை பார்க்க நிறைய சின்ன பசங்க வர ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் வேலுக்கிட்ட, எங்களுக்கும் சாக்லேட் பீன்ஸ் கொடுங்க ப்ளீஸ் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு வேலு, சரி நான் உங்களுக்கு தரேன், ஆனா நீங்க இதை டெய்லியும் அன்பா நல்லா தண்ணியெல்லாம் ஊத்தி பார்த்துக்கணும்னு சொன்னாரு. எல்லா சின்ன பசங்களும் அந்த செடியை அன்பா கவனிச்சாங்க. வேலுவும் அவருக்கு சாக்லேட் பீன்ஸ் எல்லாத்தையும் கொடுத்தாரு. எல்லாரும் அதை சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இதே போல நம்ம லைஃப்ல நம்ம எல்லா நேரமும் எல்லார்கிட்டையும் அன்பாவும் அக்கறையாவும் இருந்தோம்னா வாழ்க்கை நமக்கு இந்த கதையில வந்த சாக்லேட் பீன்ஸ் மாதிரி நிறையா இனிய அதிசயங்களை தரும். இதுதான் வேலுவோட கதை. இந்த கதை எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.